நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி போடுங்க இன்ஷா அல்லாஹ். நான் வந்து இந்த 12வது பக்கம் முழுவதுமே உங்களுக்கு நான் ஃபுல்லாவே சொல்லி கொடுத்துட்றேன். கூடவே சொல்லுங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஸ்கிரீன் பாருங்க, ஸ்கிரீன் பார்த்தே படிங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அப்புறம் நீங்க பாடம் போடும் பொழுது கிதாப் பார்த்து போட்டா போதும். B T C G he he. இங்க வந்து லெட்டர்ஸ் வந்து மாத்தி மாத்தி கொடுத்துருக்காங்க இல்லையா? சோ நம்ம இதையே ஃபாலோ பண்ணிக்கலாம். He high ரி ஜி ஃபி இ he G C she me the we கி லி கி. நெக்ஸ்ட் வேர்ட்ஸ் பாருங்க. ஷி, அதாவது சீன்னு சொல்லக்கூடாது, சுவாதுடைய உச்சரிப்பு வரணும். She, C அப்படி சொல்லாம she, she. Li we D லி நி ஐ கி இ ஈ. அடுத்து பாருங்க, ஜபருடைய பயிற்சி பாடம் கொடுத்திருப்பாங்க. பாருங்க, கூடவே சொல்லுங்க. பா ஜபர் பா அப்படின்னு படிக்க கூடாது. பா ஜபர் ப, தா ஜபர் த அப்படின்னு தான் கொண்டு வரணும். சரியா? நம்ம எழுத்து கூட்டாம பார்க்கலாம். ப த ஃப ஹ ஹ ர ஜ ஃப ய ஹ ஜ ச ஷ ம, த, வ, க, ல, க. எல்லா லெட்டர்ஸையும் நீட்டிடக்கூடாது. ஏன்னா இது வந்துட்டு என்னது? ஹரக்கத்துடைய சட்டம். ஸோ ஹரக்கத்துடைய எழுத்துக்களை நீட்டவும் கூடாது, தெளிவில்லாமல் ஓதவும் கூடாது இல்லையா? இப்ப பாருங்க, ச, வ, வ, த, ல, ந, அ, க, அ, அ. இப்போ இதுல ஒரு விளக்கம். ஹம்சா ஜபர் ஹா அப்படின்னு வரக்கூடாது. ஏன்னா ஹம்சாவும் அலிஃபும் உச்சரிப்புல வேற வேற. ஹம்சா, அலிஃப். ஆனா இந்த ரெண்டு எழுத்துக்களுக்கும் ஏதாவது ஹரக்கத்துக்கள் வந்துருச்சு அப்படின்னா, அதாவது ஜபர் ஜேர் பேஷ் வந்துச்சுன்னா ஹம்சா ஜபர் அ, அலிஃப் ஜபர் அ, இப்படிதான் நம்ம ப்ரொனவுன் பண்ணணும். அடுத்து பேஷுடைய பாடம் பாருங்க. பு, து, சு, ஹு, ஹு, ரு, ஜு, ஃபு, யு. நீட்டி நீட்டி சொல்லக்கூடாது. எப்படி நீட்டி நீட்டி சொல்லக்கூடாது? பூ, தூ அப்படின்னு ஓதக்கூடாது. ஹு, ஜு, சு, ஷு, மு, து, து, கு, லு, கு, சு, லு, வு, து, லு, நு, உ, கு. அதாவது ஐன், கைன், இதோடைய உச்சரிப்பை தான் நம்ம வச்சு சொல்லணும். உ, கு, உ, உ. இந்த ஜபர் ஜேர் பேஷ் பயிற்சி பாடம் மூணுத்துலையுமே நீங்க எது எதுக்கு வந்து சட்டம் சொல்லணுங்கிறத பாருங்க. இதை வந்து ஆடியோ பாடமா ப்ராக்டிஸ் பண்ணி போடணும். அதுக்கு பிறகு சட்டம் சொல்றது லைவா ஃப்ரண்ட் கேமரா ஆன் பண்ணி வீடியோ வச்சு கித்தாப் பார்த்து சொல்லணும் எனக்கு. இப்ப பாருங்க, எது எதுக்கு சட்டம்னா, ஜேர் பாடத்துல பி தி இது ரெண்டுத்துக்கு சட்டம் சொல்லணும். அடுத்து ஜபர் பாடத்துல பாருங்க, தேர்ட் வர்ஸ்ல ஸ்வாதுக்கும் வாதுக்கும் சட்டம் சொல்லணும். பேஷ் பாடத்துல ஃபர்ஸ்ட் வரிகள்ல லாஸ்ட் ரெண்டு வரிகளுக்கு, சாரி ரெண்டு லெட்டர்ஸ்க்கு சட்டம் சொல்லணும். 6 லெட்டர்ஸ்க்கு மொத்தம் சட்டம் சொல்லணும் இன்ஷா அல்லாஹ். ஓகேவா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, ஜேர் பாடத்துல ஒரே ஒரு வரியில உங்களுக்கு எப்படி அதை எழுத்து கூட்டி படிக்கணும் பிளஸ் சட்டம் எப்படி சொல்லணுங்கிறத நான் சொல்லியிருப்பேன். அதை வச்சு நீங்க படிச்சு போட்டுக்கலாம்.